அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பழைய பீரோ இருக்கும். அந்த பீரோக்கெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பெயிண்ட் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பழைய பீரோவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு mettalic பெயிண்ட் பண்ண போகிறோம். அது என்ன பண்ணுறீங்கன்னா 150 வாட்டர் ஷீட்டு ஒரு கோடு ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு நைஸ் பண்ணோம். இது ஏற்கனவே வந்து பழைய பீரோ தான். அந்த பழைய பீரோ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சணும். மெயினாக வந்து தேய்க்கிற வேலை முக்கியமான வேலை. அதை தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு டஸ்ட்டு எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். இதே ரொம்ப துரு பிடிச்சிருந்தால் அதுக்கு என்ன பண்ண, ஃபஸ்ட்டு மெட்டல் ப்ரைமர் போடணும். மெட்டல் ப்ரைமர் போட்டு இல்லை PU primer. ஏன்னா நம்ம வந்து mettalic பண்ணுறதுக்காக என்ன பண்ணோம், PU primer ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கலர் அடிக்கணும். அதனால் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து இது ஏற்கனவே ஒரு லேயர் போட்டு கொஞ்சம் பீரோ நல்லாவே இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து டைரெக்டாக ஒரு கோடு போட்டுடலாம். டைரெக்டாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். இது வந்து நம்ம PU mettalic வந்து நம்ம பண்ணுறோம். இது வந்து ஏஷியன் பெயிண்டில் பார்த்தீங்கன்னா PU mettalic PU PALETTE வந்து நம்ம போடுறோம் இந்த பெயிண்ட். இதில் உங்களுக்கு தேவையான கலர் எந்த கலர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலர் சூஸ் பண்ணிவிட்டு அந்த நம்பர் சொல்லிவிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ரெண்டு பொருள் வரும். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து பேஸ் ஒன்று. இது நம்பர் பார்த்தீங்கன்னா 9007 சொல்லிட்டு நம்பர். இது பேஸ் ஒன்று. இது ஒரு இதுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறது என்ன பார்த்தா ஆர்னர் ஒன்று. இதுக்கு தனியாகவே ஆர்னர் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. அது கூட செட்டோடு வரும். அந்த ஆர்னர் மிக்ஸ் பண்ணி தான் போடணும். இது அதுக்கு மீறி நீங்கள் வந்து டைட்டாக ஆனதுன்னா அந்த ஆர்னரை மிக்ஸ் பண்ணும்போது திரும்ப டைட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம NC thinner use பண்ணுறதோட A1 thinnerனு சொல்லிட்டு அதுக்கு தனியாக இருக்குது. அந்த A1 thinner நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடியில் அந்த லிக்விடெல்லாம் இருக்கும். ஏன்னா mettalic போது அதில் வந்து அந்த லிக்விடெல்லாம் அடியிலே படிஞ்சிருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஃபுல்லாகவே குலுக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த இது அதுக்கப்புறமா வந்து ஆர்னர் இருக்குது பாருங்கள், அந்த ஆர்னரையும் மிக்ஸ் பண்ணிங்க. இதில் என்னென்னா பாதி பாதியாக மிக்ஸ் பண்ணிங்க. நீங்கள் கொஞ்சமாக ஏரியா அடிக்கும்போது என்ன பண்ணுறீங்க, பாதி மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு ஏரியா கவர் ஆகுதுன்னா நீங்கள் 1 லிட்டரை ஃபுல்லாகவே ஊற்றிட்டு ஆர்னரை ஃபுல்லாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து அரை லிட்ரு பெயிண்ட் இருக்குன்னா நீங்கள் அரை லிட்ரு அளவுக்கு வந்து நீங்கள் ஆர்னர் அந்த பாதிக்கு பாதி ஊற்றணும். அந்த ஆர்னரில் எவ்வளோ வாங்குறீங்களோ அதில் பாதி ஊற்றிங்க. திரும்ப அதுக்கப்புறம் அரை லிட்டருக்கு அதுக்கு பாதி மீதி ஊற்றிங்க. இப்படி தான் நீங்கள் ஆர்னர் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இது ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியலில் நீங்கள் உடனே ஃபுல்லாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதனால் வந்து வேஸ்டேஜ் ஆகிடும். அதனால் வந்து எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அடிங்க. இதுக்கு மிக்ஸ் பண்ணுறது ஆர்னர் மட்டும் தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே லிக்விட் எல்லாமே மிக்ஸ் பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மிக்சிங் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா mettalic போது அதில் வந்து அடியில் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா அந்த தின்னர்லாம் அந்த அடியில் வந்து அது கெட்டியாக இருக்கும். அந்த லிக்விடெல்லாம் அடியிலே தங்கியிருக்கும். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்னர் நீங்கள் வந்து இதை நான் பார்த்தீங்கன்னா இந்த பீரோ ஃபுல்லாக அடிக்கணும்னா வந்து இந்த ஃபுல்லாகவே இந்த 1 லிட்டரு ஃபுல்லாகவே யூஸ் ஆகும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஆர்னர் ஃபுல்லாகவே 1 லிட்டருக்கு அந்த 1 லிட்ரு அதுக்கு அது கொடுத்த ஆர்னரை ஃபுல்லாகவே ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். மெயினாக வந்து மிக்சிங் இங்கே வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இதில் வந்து ஏன்னா நம்ம நார்மலாக எனாமலில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரி வராது.
உங்களுக்கு கொஞ்சம் ஏரியா இருந்தால் பாதி மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைனா அடுத்தது ஃபுல்லாகவே தேவைப்படுதுன்னா நீங்கள் 1 லிட்டர் ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுதான் முக்கியமானது. நம்ம ஏன்னா நான் நார்மலாக யூஸ் பண்ணுற எனாமல் மாதிரி இது யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து A1 thinner தான். இதுதான் அந்த A1 thinner. இந்த A1 thinner இதில் மிக்ஸ் பண்ணிங்க. நார்மல் தின்னரோட இது PU A1 thinner. இந்த தின்னரை மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து PU mettalic, அதனால் வந்து A1 thinner தான் மிக்ஸ் பண்ணோம். அப்படி மிக்ஸ் பண்ணினா நல்லாயிருக்கும். இது வந்து ஏஷியன் பெயிண்ட்லேயே போடுறாங்க இது. ஏன்னா இது வந்து டைட் ஆனால் மட்டும்தான் நீங்கள் தின் பண்ணணும். இது வந்து ஃபுல்லாகவே தின்னாக இருந்தால் நீங்கள் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா பெயிண்ட்டுன்னும் போது நீங்கள் தின்னர் எல்லாத்துக்குமே அதுக்கு பற்றி தான் இது வந்து ஆர்னர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆர்னர் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோலர் தான் யூஸ் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ரோலர் தான் யூஸ் பண்ணோம். நம்ம வந்து ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணாதீங்க. ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணனா அது ஃபினிஷிங் கிடைக்காது, நல்லா இருக்காது. அதனால் வந்து ஃபுல்லாகவே நான் ரோலர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்தா என்னோடய லிங்க் எல்லாமே ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் ஆர்ட் மட்டும் தான் போடுவோம், வேறு எதுவுமே கிடையாது. இதை வந்து 2 கோடு போடணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 கோடு apply பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும். உடனே ட்ரை ஆகிடுச்சுன்னா ஒரு 2 hour 3 hour அதுக்குள்ளே ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு கோட்டிங் போட்டுங்க. நீங்கள் 2 கோடு போட்டால் தான் இது ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் ஒரே கோட்லேயே ஃபினிஷிங், எந்த பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு கோட்டில் நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. எப்பயுமே பெயிண்டிங் எல்லாமே போடுறது எல்லாமே 2 கோடு போடணும். ஃபஸ்ட்டு கோடு போடணும், செகண்ட் கோடு போடணும். 2 கோடு போட்டால் தான் அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து மெயினாக நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணுறது PU thinner, PU இதில் PU mettalic, இது இதில் யூஸ் பண்ணுறது A1 thinner. இது ரெண்டு மட்டுமே ஃபுல்லாகவே நீங்கள் யூஸ் பண்ணுறது இதுதான் பண்ணணும். நார்மல் தின்னரோ இல்லை NC தின்னரோ இது யூஸ் பண்ண தேவையில்ல. இதில் இதுக்குன்னு கொடுக்குறது A1 thinner plus வந்து இந்த மேட்டு அந்த ஹார்னர், இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சுனே அவங்க சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கும். இந்த மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ண அந்த ஃபீல் இருக்கும். அதுதான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி இந்த ஒர்க்கை மட்டும் தான் போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிச்சு. இது ஃபஸ்ட்டு கோடு போட்டால் செகண்ட் கோடு போட்டால் எல்லாமே 2 கோடு போட்டு முடிச்சுட்டு இது ஃபைனல் ஸ்டேஜ் முடிஞ்சிச்சு. இது வந்து சீக்கிரமாக குயிக்காக ட்ரை ஆகிடும். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா குயிக்காக ட்ரை ஆகிடும். பார்க்கறதுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.